ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live streaming என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த திருட்டு அப்படிங்கிறது ராணுவ வந்து நேற்று பண்ணிட்டாரு, ஐயோ முடிஞ்சுச்சு அவ்வளோதான் மாற்றி வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரியா? ஆனால் காலைல எழுந்திரிச்சு இது ஒரு பிரளயமாகும்னு சொன்னாங்களா? நான் சொன்னேன் நேற்று நைட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்கல்ல, ஒரு பிரச்சனையும் ஆகாதுங்க, கப்பை மேட்ரு சால்ட் வாட்டுற மாதிரி ஆகும்னு சொன்னேன்னா அதே மாதிரியே ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணாமல் ஒன்று நடந்திருக்கு. என்ன தெரியுமா? அட பாவிகளா, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ராணுவ வந்து அவர்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு அவங்க கோலையும் வாளையும் வாங்கிட்டார், இவங்ககிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு முடிஞ்சுச்சு. அதோட அப்புறம் நைட் எல்லாரும் பேசி படுத்துட்டாங்க, இந்த மாதிரி இனிமேல் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி லைட் ஆஃப் பண்ண பிறகு கேம் முடிஞ்சுன்னு சொல்லி ரயான் சொன்னால் எல்லாம் முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து இவங்க எடுத்திருக்காங்க மஞ்சரி அவங்க பெண்களுடைய நகைகள் எல்லாத்தையுமே எடுத்து உள்ளே ப்ரொடக்ட் பண்ணிட்டாங்க. சரியா? அடுத்து ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய செயினாக இருக்கட்டும், பவித்ரா வந்து ஒரு வளையல் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பலபட்டமான ஒரு ரூல் பிரேக் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ இது கேப்டன் பார்வையில் இதெல்லாம் வந்து நடக்குது அப்படிங்கிறப்ப இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு இதை பிடுங்காமல் இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், நேற்றே சாச்சனா அப்படின்ற அந்த சிறுவண்டு அங்கிட்டும் ஓடுது இங்கிட்டும் ஓடுது, எலி மாதிரி. நம்ம வீட்டில் எலி ஓடும் தெரியுமா, எங்கிட்டு இருக்குன்னே தெரியாது. இப்படி திறந்தா அங்கேருந்து வரும், அப்படி திறந்தா இங்கேருந்து வரும், அந்த மாதிரி வந்து ஓடிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ராணா ஒரு பக்கம் ஏந்தி குதிக்கிறாரு, இன்னொரு சைடு இந்த சைடுலேருந்து ஒருத்தன் வரான். ஸோ மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்டு லைட் ஆஃப் பண்ண பிறகு எல்லா பாய்ஸும் கிச்சனில் தான் இருக்காங்க, ஒரு டாஸ்க்கும் பண்ணுறது கிடையாது. நைட் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரூலு, ஆன் பண்ணோடனே ஒரு ரூலு, அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? இப்போ எல்லாம் தூங்கின பிறகு இவங்க வந்து களவாண்டிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சிருக்காங்க, ஒரு கூஜா எடுத்து வச்சிருக்காங்க, ஒரு ஜாடி எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து மஞ்சரியோடைய இதில் வந்து எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்க அஸ் அ கேப்டனாக கேர்ள்ஸ் டீமுக்கு ரொம்ப ஃபேவராக இருந்து பாய்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சிட்டாங்க. கரெக்டாக ஒன்று. இன்னொன்று நைட்டு கேப்டனாக அவங்க வந்து யோசிச்சிருக்கணும் இந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதுவும் அவங்க பண்ணல. ரெண்டு. இன்னொன்று திருடு நகையில் எடுத்து அவங்களே திருடி உள்ள மைண்டில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது மூன்றாவது தப்பு. ஸோ இந்த மூன்று தப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஸ்மார்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ கேப்டன் பதவியை அவங்க பறித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஸோ அதை வந்து எப்போ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. இது ரொம்ப ஒர்ஸ்ட்டாக போயிட்டு இருக்கு இந்த பிக் பாஸ் அப்படிங்கிறது தான். ஒன்று கண்டென்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் ஏதாவது சுவாரஸ்யமாக பண்ணாலும் பரவாயில்ல, ஏற்கனவே எடுத்து வச்சதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ட்ராப் வச்சு பிடிச்சிட்டாங்க. அந்த ரூல் பிரேக்கான தண்டனை கொடுக்கறது கிடையாது, யாருனாலும் வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது, அப்படியே ஈஸியாக பிரேக் பண்ணிட்டு போயிடுறாங்க, டாஸ்க் பண்ணுறது கிடையாது. பிக் பாஸும் வந்து சொல்லி சொல்லி பார்த்து ஒரு மாதிரி அவருக்கே மனசு கஷ்டமாயிடுச்சு. இவங்களை வந்து அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இன்னும் திருந்த மாட்டாங்க, இவனுக்கு இஷ்டத்துக்கு என்னத்தையாவது பண்ணி தள்ளிட்டு நம்ம கண்டென்ட்டை எடுத்து டெலிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து முடிவு பண்ணி அவர் பாட்டு ஒரு எடிட்டிங் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ பாய்ஸ் டீமும் பெருசாக ரியாக்ட் பண்ணல. தீபக் வந்து பார்க்குறாரு, பார்த்துட்டு ஆ ஓகே காலைல அவன் தூக்கிட்டானா, சரி ஓகே இனிமேல் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆடுவோம் அப்படின்றாரு தீபக் காலையில்.
விஷாலும் வந்து பெருசாக எடுத்துக்கல, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுற இடத்துல கிரியேட் பண்ண மாட்டானுங்க. சரியா? இது மாதிரி தப்பு பண்ணிட்டேன் ராணுவ இது பண்ணக்கூடாது, நீ ஏன்டா அது கொடுத்த அப்படின்னு சொல்லி சண்டைக்கு ஒருத்தன் கூட போகல. அதெல்லாம் கூட விடுங்க, மஞ்சரியோடைய கேப்டன்ஷிப்பில் இப்படி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பேசிக் சென்ஸ் கூட வந்து இல்லை. மேபி முத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நோட் பண்ணி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த ரிவ்யூ வைப்பாங்களே அடுத்து இந்த டாஸ்க்லாம் முடிஞ்ச பிறகு அப்போ வந்து உருவுறதுக்கு உருவாமே இருந்துடலாம் கரெக்டாக. அப்பப்போ தட்டை தப்பை வந்து தட்டி கேட்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ அதை மஞ்சரியை வந்து அவங்களுடைய இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டார் இருக்குல்ல, ரெண்டையும் பிடிங்கி விடுங்கன்றேன். ஒன்று கேப்டனாக பயாஸ்டாக இருக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நகையை வந்து நைட் ஆஃப் பண்ண பிறகு திருடி நிறைய ரூல்ஸ் பிரேக் பண்ணி தண்டனை கொடுக்காம இருக்கிறதுக்கு கண்டிப்பாக பிடுங்கி அவங்களோட கேப்டன்ஷிப்பை முடிச்சு விடுங்கன்றேன். சரியா? இப்படி ஒன் சைடடாக பண்ணுறதுக்கும் இப்படி வந்து விளையாடுறதுக்கும் நிஜமாவே இங்கே உள்ளே வந்து ஒருத்தனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருகதையும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பிக் பிக் பாஸ் அஸ் பார்வையாளனா நான் சொல்கிறேன், ரிவ்யூவராக விட்டுருங்க, பார்வையாளனாவே இதெல்லாம் வந்து ஒரு இம்பேக்ட் இல்லாத விஷயத்தை இவங்க ஏன் இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, சண்டை போட வேண்டிய விஷயத்துக்கு ஏன் மௌனமாக இருக்காங்க அப்படிங்கிறதே எனக்கு மைண்டில் ஒரு கேள்வியாக இருக்குது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.